ஆட்சி கட்டாண்ட வர கலவக்குறிச்சி ஆட்சி கட்டாண்ட ஆட்சி கட்டாண்ட.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. விக்கிரவாண்டி சார்பு
கிருஷ்ணா கொஞ்சம் பின்னாடி வா கிருஷ்ணா.
கழிவறை வசதி வேண்டி, தண்ணீர் வசதி வேண்டி, ஆவண செய், ஆவண செய், ஆவண செய், ஆவண செய். கோரிக்கையை நிறைவேற்று, கோரிக்கையை நிறைவேற்று. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வசதி இல்லாத, கழிவறை வசதி இல்லாத, போதிய இட வசதி இல்லாத, வாகன நிறுத்த இட வசதி இல்லாத குறையை நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு நடவடிக்கை எடு, தமிழக அரசு நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தண்ணீர் வசதி இல்லாத, இட வசதி இல்லாத, கழிவறை வசதி இல்லாத, தண்ணீர் வசதி இல்லாத வாகன நிறுத்த அலுவலகத்தில், விக்கிரவாண்டி சார் பதிவாளர் அலுவலகத்தில் நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஜெனரேட்டர் வசதி இல்லாத, இன்வெர்டர் வசதி இல்லாத, கட்டிடம் பழுது பார்த்தல் வசதி இல்லாத, வாகனம் சீர் செய்தல் ஆகிய குறைகளை.
நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பெரியதச்சூர் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். பெரியதச்சூர் கிராமத்தை சேர்ந்த உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள் விக்கிரவாண்டி சார் பதிவத்தின் கீழ் வருகிறது. விக்கிரவாண்டி சார் பதிவு அலுவலகத்தில் போதிய அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லை. கடந்த 4 ஆண்டுகளாக பேட்டரி இன்வெர்டர் வேலை செய்யவில்லை. ஒரு ஆண்டாக ஜென்ரேட்டர் வேலை செய்யவில்லை. பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் வசதியே இல்லை. தண்ணீர் அதாவது போரே கிடையாது. பக்கத்தில் இருக்கிற காவல் நிலையத்தில் இருந்தால் தினம் போயிட்டு கேட்டு கேட்டு அவங்கள்ட்ட கேட்டு தினம் வந்து தண்ணி இறைச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு சமம் பல தான் வந்து பிடபிள்யூக்கு மாதிரி கொடுத்தா எந்த வித நடவடிக்கையும் இல்லை. அது மாதிரி வண்டி நிறுத்தத்துக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சேறு சகதியமாக இருக்குது இடம். அதுக்கு ஒரு சிமெண்ட்டு தளம் அமைச்சு கொடுக்கணும். அதனால் மக்கள் வந்து உட்காரதுக்கு இடம் கிடையாது. மக்கள் உட்கார்ற மாதிரி ஒரு நிழற்குடை அமைச்சு தரணும். போதிய அடிப்படை வசதிகள், இந்த அடிப்படை வசதிகளை தமிழக அரசு உடனே செய்து கொடுத்து பொதுமக்களுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்று பெரியதச்சூர் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் அஇஅதிமுக மயிலம் கிழக்கு ஒன்றியம் பெரியதச்சூர் கிளை கழகத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது கட்டிடம் பார்த்தீங்கன்னா எல்லாமே உள்வாங்கிடுச்சு. கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கட்டிடம், அது தரைகள் எல்லாமே உள்வாங்கிடுச்சு. அதனால் அந்த தரைகளோட சீர் பண்ண பண்ணோம். போர் முக்கியமாக போர் இல்லவே இல்லைங்க.
குடிநீர் வசதி
பக்கத்தில் வந்து தண்ணி சாதாரண ஒரு இயற்கை உபாதை கிடைக்கிறது கூட பொதுமக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து தண்ணி வசதி பண்ணி கொடுக்கணும். மக்கள் உட்கார்றதுக்கு இடம் வேணும். மின்சார வசதி இல்லை. லைட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா கரண்ட் இருந்தால் ஃபுல்லாக இருட்டாகிடுங்க, சிஸ்டம் எல்லாமே ஆஃப் ஆகிடும். இதனால் வந்து அது மாதிரி சர்வர் பிரச்சனை அடிக்கடி வருது. கிட்டத்தட்ட இந்த ஒரு 3 மாதமாகவே பார்த்தீங்கன்னா சர்வர் பிரச்சனையால் 2-3 நாள் நிறைய நாள் வந்து பார்த்திங்கன்னா எந்த பத்திரப்பதிவே செய்யாத மக்கள் வந்து சும்மா திரும்பி போனாங்க. அதனால் இந்த சர்வர் பிரச்சனையை உடனே சரி பண்ணணும். கரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதான் ஜென்ரேட்டரும் இல்லை, பேட்ரி இன்வெர்ட்டரும் இல்லை. அதனால் இப்போ கரண்ட் இருந்துச்சுன்னா மொத்தமே ஆஃபீஸ் இருட்டாகிடுங்க. வெளி பக்கத்தில் அந்த வளாகத்தில் லைட்டு கிடையாது. பொழுது போயிடுச்சுன்னா மக்கள் எல்லாம் இருட்டில் தான் நிற்கணும். அதனால் இந்த மின்சார வசதி உள்ள அடிப்படை வசதிகள் அனைத்தையும் உடனே தமிழக அரசு சரி செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாகவும் எங்கள் பெரியதச்சூர் கிராமத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
சார்பாக தெரிவித்து வச்சுக்கிறேன்.
நன்றி, வணக்கம். பெரியதச்சூர் பிரகாஷுங்க.